கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று பதினைந்தாம் ஆண்டு காலகட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்த செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் பணம் பெற்று மோசடி செய்ததாக சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடன் இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக சேர்க்கப்பட்டிருந்தனர். இதில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்ந்து ஆஜராகி வந்த நிலையில் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு பேரில் கடந்த ஜனவரி ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நூத்தி ஐம்பது பேருக்கு சம்மன் அனுப்பப்பட்டு அவர்கள் ஆஜராகி வந்தனர். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அண்மையில் இந்த வழக்கில் அமலாக்கத்துறை சார்பில் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அமலாக்கத்துறை தாக்கல் செய்துள்ள கூடுதல் குற்றப்பத்திரிகையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி, சகோதரர் அசோக் குமார், முன்னாள் உதவியாளர் சண்முகம் உள்ளிட்ட பதிமூன்று பேரின் பெயர்கள் இடம்பெற்றிருந்தன. முன்னதாக சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக் குமாரை இரண்டு வருடங்களாக அமலாக்கத்துறையினர் வலை வீசி தேடி வந்த நிலையில் இன்று கோர்ட்டில் நேரில் ஆஜராகியுள்ளார் அசோக்குமார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அசோக்குமார் மற்றும் அவருடைய உதவியாளர்களுக்கு ஏற்கனவே சம்மன் அனுப்பப்பட்டிருந்த நிலையில் இன்று நேரில் ஆஜராகியுள்ளார். கடந்த ஜனவரி மாதம் அமலாக்கத்துறை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அசோக்குமார் உள்ளிட்ட பதிமூன்று பேர் மீது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்த வழக்கில் துணை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இதை ஆராய்ந்த முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று கடந்த மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அசோக்குமாருக்கு சம்மன் அனுப்பியது. இந்த நிலையில் அசோக்குமார் இன்று சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். இந்த வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்த ஆண்டு ஜனவரியில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் செந்தில் பாலாஜி, அவரது சகோதரர் அசோக்குமார் உள்ளிட்ட பதிமூன்று பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள அசோக்குமார் உள்ளிட்டோர் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என்று சம்மன் பிறப்பிக்கப்பட்டது. இதையடுத்து கடந்த சுமார் இரண்டு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த அசோக்குமார் சென்னை ஐகோர்ட் வளாகத்தில் உள்ள சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இன்று தமது வழக்கறிஞருடன் வந்து ஆஜரானார். இந்த வழக்கில் தொடர்புடைய சண்முகம், கார்த்திகேயன், கணேசன், வெற்றி செல்வம் உள்ளிட்ட பதினொன்று பேரும் ஆஜராகியிருந்தனர். இந்த வழக்கு விசாரணை நீதிபதி கார்த்திகேயன் முன்பாக இன்று நடைபெற்றது. அப்போது செந்தில் பாலாஜி மீதான சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆவணங்கள் உள்ளன என அமலாக்கத்துறை தெரிவித்தது. இதையடுத்து ஒவ்வொரு நபரும் எவ்வளவு தொகை முறைகேடு செய்துள்ளனர் என நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞர் ஒவ்வொரு நபரும் எவ்வளவு தொகை முறைகேடு செய்தனர் என்கிற தரவுகளை தெரிவிக்க கால அவகாசம் வேண்டும் என தெரிவித்தார். இதையடுத்து குற்றப்பத்திரிகை நகலை ஆஜரான அனைவருக்கும் வழங்க அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டு வழக்கு விசாரணை ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தார் நீதிபதி. மேலும் செந்தில் பாலாஜி சகோதரர் அசோக்குமாருக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதிக்குள் ஜாமீன் உத்தரவாத தொகையாக ரூபாய் இரண்டு லட்சம் செலுத்த அசோக்குமார் உள்ளிட்டோருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.